திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கனமழை காரணமாக வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது திருப்பூர் பகுதிகளில் மழை அதிகமான அளவில் பெய்ததன் காரணமாக வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி தரப்பில் அங்கு அகற்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சலோமி. திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த நேற்று நள்ளிரவு முதல் பெய்த மழை காரணமாக திருப்பூர் கொங்கு மெயின் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் புகுந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமானால் அறிவொளி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட 3000 வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வீதிகளில் தேங்கியிருக்கும் தண்ணீரில் பொதுமக்கள் சிரமப்பட்டு நடந்து வரும் காட்சிகளையும், சில இடங்களில் இடுப்பளவுக்கு தண்ணீர் செல்லும் காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அதாவது கடந்த 2 நாட்களுக்கு முன்பாகவே வானிலை மையமானது திருப்பூர் மாவட்டத்தில் இன்று கனமழை பெய்யும் என்று அறிவித்திருக்கிறது. இதற்கான நடவடிக்கைகளும் மாநகராட்சி தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. அதே நேரத்தில் நேற்று இரவு 8 மணி முதல் மழையானது தொடங்கியது. கிட்டத்தட்ட கனமழையாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் பெய்த நிலையில் குறிப்பாக திருப்பூர் குமார் நகர், கொங்கு மெயின் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழை பெய்திருக்கிறது. குமார் நகர் பகுதிகளில் 15 மில்லிமீட்டர் அளவுக்கு 15 சென்டிமீட்டர் அளவுக்கும், பல்லடம் ரோடு பகுதியில் 13 சென்டிமீட்டர் என்ற அளவுக்கும், ஊத்துக்குளி பகுதியில் 12 சென்டிமீட்டர் என்ற அளவுக்கும் அதிகபட்சமாக மழை பதிவாகி இருக்கிறது. சில இடங்களில் மழை பதிவாகாமலும் இருக்கிறது. இவ்வாறு பெய்த திடீர் கனமழை காரணமாக திருப்பூர் கொங்கு மெயின் ரோடு அருகில் உள்ள அறிவொளி நகர் பகுதியில் கிட்டத்தட்ட 3000 குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. பொதுமக்கள் பெருமளவு பாதிப்படைந்திருக்கிறார்கள். குறிப்பாக வீடுகளுக்குள் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள், உடைகள், வாகனங்கள் என ஏராளமான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். வீடுகளுக்குள் இருந்து தண்ணீரை இறைத்து வெளியே ஊற்ற முடியாத நிலை இருக்கிறது. வீதிகள் முழுக்க தண்ணீர் தேங்கியிருப்பதால் நடந்து செல்லவும் முடியாமல் அவதிப்படுகிறார்கள். நேற்று நள்ளிரவு முதலே மின்சார வசதியும் இல்லாமல் அந்த பகுதி முழுக்கவே கிட்டத்தட்ட தனித்தீவாகவே அமைந்துவிட்டது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகள் அங்கு வந்து பார்வையிட்டு வருகிறார்கள். ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய வடிகால்களில் தண்ணீரை வெளியேற்ற முடியுமா, வேறு ஏதாவது மாற்று வழிகள் செய்ய முடியுமா என்பது போன்ற விஷயங்களை பார்த்து வருகிறார்கள். இந்த பகுதியில் பொதுமக்கள் அவதிப்படுவதை தீர்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஏற்கனவே இருக்கிற தண்ணீர் வடிவதற்கே கிட்டத்தட்ட இந்த நாள் முழுக்க ஆகலாம் என்று தெரிய வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.